வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரத்னா இழுத்து போட்ட எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க, சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, ஏ ஏண்டி இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்க, கரண்டி கொடு, நீ போய் ரெஸ்ட் எடு, நீ எதுக்கு இதெல்லாம் கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னது, நீ இதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்றாங்க. இது என் வீடு இல்லையா அப்படின்னு சொல்லதுமே பரணி வந்துட்டு அமைதியாயிடுறாங்க. இனிமேல் ஏன் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ணுவேன், நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட எதையுமே சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல, ஏ ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே நான் இதெல்லாம் பண்ணேன், அதுக்காக நானே மொத்த தப்பு பண்ண மாதிரி ஏன் என்ன ப்ளேம் பண்ணி இப்படிலாம் வந்துட்டு எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க, நீ நல்லா இருக்கணும்னு நினச்சேன் அது தப்பா அப்படின்னு சொல்ல, போதும் போதும் நான் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னு நீ எனக்கு வந்துட்டு நீ நடந்துக்கிறத பார்த்தாலே தெரியுது, என் அண்ணன் நகை வாங்கி கொடுத்தது உனக்கு பிடிக்கல அப்படித்தானே, எனக்கு நல்லாவே தெரியும் அண்ணன் எனக்காக பண்ணுறது எதுவுமே உனக்கு பிடிக்கலன்னு, இங்கே பாரு இந்த அண்ணின்ற அதிகாரத்தில் நான் இது சொன்னேன் அது சொன்னேன் அதெல்லாம் நீ எனக்கு இனிமேல் எதுவுமே பண்ண வேணாம், என் லைஃப் நல்லா இருக்கட்டும், நீ இந்த மாமியார் வீட்டுக்கு போ, கட்டி கொடுத்த வீட்டில் தான் இருக்கணும், அது இதுன்னு எதுவுமே நீ எனக்கு இனிமேல் சொல்ல தேவையில்ல, என் லைஃப் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ணுவேன், நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு பண்ணணும்னு எனக்கு ஒரு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்ல, பேச பேச இங்கே வந்துட்டு ரத்னாக்கு அப்படியே முறைச்சிக்கிட்டே பார்க்குறாங்க. பரணிக்கு கண்ணெல்லாம் கலங்குது, கனிக்கு என்ன பண்ணுறேன்னே தெரில, பக்கத்துல இருந்து அப்படியே ஒரு மாதிரி பாவமாக முழிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்க, இந்த அண்ணின்ற அதிகாரத்தை என்கிட்ட இனிமேல் காட்டணும்னு நினைக்காத, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் எங்கள் அண்ணனோட வச்சுக்கோ, எங்கள் அண்ணனோட நீ இருந்துக்கிற அந்த டிஸ்டன்ஸோட மெயின்டைன் பண்ணிக்கோ, அவ்வளோதான், என்கிட்டலாம் வராத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹார்ட்ஸாக வந்துட்டு பேசிடுறாங்க. அங்கேருந்து கிளம்பிட அப்படியே வந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே பரணி நின்றுட்டு இருக்காங்க. கனி வந்துட்டு பக்கத்தில் வராங்க, மதினி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. ஒருவேளை ரத்னா பேசி அந்த பரணி இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா ஒருவேளை அந்த வீட்டில் தான் இருப்பீங்களா, இல்லைன்னா ரத்னா இசைக்கு கிளம்பி வந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவெடுத்து போயிடுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். அதாவது பரணி இடத்துல நீங்கள் என் இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா அண்ணன் தங்கச்சி அவங்களுக்கு வந்துட்டு இந்த பாசம் பிணைப்பு இதெல்லாம் வந்துட்டு ஓகேவா இருக்கலாம். பட் வாழ வந்த ஒரு மருமகளுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறது வந்துட்டு ஓகேவா இருக்குமா, இது ஒரு அன்பு தொல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது.